இபாதாத்துகள் குறைபாடு உண்டானா நாடுனா தண்டிப்பான், நாடுனா மன்னிப்பான். ஆனா இதுல சரியா நீதம் செலுத்தப்படும். அஹ்கமுல் ஹாக்கிமீன், ஹைருல் ஃபாசிலீன், அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நீதம் செலுத்துவதில் நீதம் தவறாது. மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி அவர். நிச்சயமா அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். ஏன் ஆறறிவு கொடுக்கப்படாத ஐவறிவு கொடுக்கப்பட்ட அந்த மிருகத்துக்கே நாளைக்கு தீர்ப்பு கொடுக்கப்படும். அதுக்கு நபிமார்கள் அனுப்பப்படலை, மிருகங்களுக்கு ரசூல்மார்கள் அனுப்பப்படலை, மிருகங்களுக்கு வேதங்கள் அருளப்படலை, மிருகங்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்படலை, மிருகங்களுக்கு நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்யப்படலை, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்படலை. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு கியாமத்துடைய நாளையில ஒரு கொம்பில்லாத ஆட்டுக்கு உலகத்துல ஒரு கொம்புள்ள ஆடு குத்தி இருந்தா நாளைக்கு ரெண்டு ஆட்டையும் எழுப்பாட்டப்படும். உலகத்துல கொம்பில்லாம இருந்த ஆட்டுக்கு கொம்பை கொடுத்து, உலகத்துல கொம்போட இருந்த ஆட்டுக்கு கொம்பை இல்லாம ஆக்கி சொல்லப்பட நீ குத்து. அதுக்கு கொம்புள்ள ஆடு அங்க கொம்பு இருக்காது, இங்க கொம்பு இல்லாம இருந்த ஆட்டு கொம்பை கொடுத்து அந்த ஆடு அதுக்கு குத்தும். அதுக்கு பின்னால சொல்லப்படும் கூணு தொராபா, நீங்க மண்ணோட மண்ணா பெய்திருங்க. இந்த காட்சியை பார்த்தா காபிர்கள் சொல்லுவாங்க, குர்ஆன் சொல்லுதோ, وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنْتُ تُرَابًا. காபிர்கள் சொல்லுவாங்க, நாங்களும் மண்ணோட மண்ணா போகக்கூடியவங்களா இருந்திருக்க கூடாதா? எல்லாம் முடிஞ்சிக்குமே, இதோட இதோட கதை கலாஸ் எல்லாம் முடிஞ்சு. அது நமக்கு இல்லையே மனிதர்களுக்கு. நாங்க மண்ணோட மண்ணா போகக்கூடியவங்க இல்லை. நாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் இடம் பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆலமுல் அர்வாஹில் இருந்தோம், தாயிட வயிற்றுல இருந்தோம், இப்ப துனியால இருக்கிறோம். இந்த நாளோ மறுநாளோ பர்சக், அந்த கபருடைய வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறோம். நாளைக்கு எழுப்பாட்டப்பட இருக்கிறோம். நாங்க மண்ணோட மண்ணா போறது இல்லை. எங்களோட உடம்புல இந்த முதுகம் தண்டு கீழால அஜபு தனபுன்னு சொல்லக்கூடிய ஒரு வஸ்துண்டி. இது மண் தின்னாது, தண்ணிக்கு கரையாது, இது அழிஞ்சு போகாது, அது அப்படியே இருக்கும். அது இடிபாட்டுக்குள்ள சிக்கினாலும் சரி, நீர்ல மூழ்கினாலும் சரி, நீர்ல தாண்டாலும் சரி, மண்ணுக்குள்ள அடக்கப்பட்டாலும் சரி, என்னதான் நடந்தாலும் அது இருக்கும் அப்படி.
இரண்டாவது சூர் ஊதப்படுறதுக்கு முன்னாலே ஒரு மழை ஒன்று பொழியும். அந்த மழை துளி அந்த அஜபுதாப் என்று சொல்லக்கூடிய அந்த வஸ்துல பட்டோனே இந்த பொடி பார்ட்ஸ் எல்லாம் அப்படி வளரும், புட்பூண்டு வளர்ற மாதிரி வளரும். ஒன்றுமில்லாதுல இருந்து படைச்ச ரப்புக்கு அது பெரிய வேலை இல்லை. ஆ இல்ல கேட்கிறானே சூரா தஹர்ல, هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا. மனிதனிடம் ஒரு காலம் வந்தது, அந்த காலத்துல இன்ன வஸ்துதான் என்று கூட சொல்லக்கூட முடியாமல் இருந்தான் மனிதன். ஒன்றுமில்லாத படைச்ச ரப்புக்கோ திரும்ப இதுல இருந்து உருவாக்குற பெரிய வேலை ஒன்று இல்லை. திரும்ப சூர் ஊதப்பட்டோனே அவங்க அவங்களோட ரூஹெல்லாம் போய்த்து அதோட ஜாயிண்ட் ஆகும், எல்லாம் எழும்பி வருவான். மஹ்ஷரின் பார்க்க அங்க நீதம் செலுத்தப்படும். அங்க நீதம் செலுத்த. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களே, அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், பங்களோட்கார யாருன்னு தெரியுமா? லொஸ்டானவன். சொன்னாங்க சார், நாம் யார சொல்லலாம், அல்லா தீனார் லஹு வலா திர்ஹம், யாரிடத்துல காசு பணம் இல்லையோ இருந்து இல்லாம ஆயிட்டு அவன் தான் லொஸ்டானவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கேட்கல, அந்த லொஸ்டானவங்கள பத்தி கேட்கல. சிலர் கியாமத்துல வருவாங்க, யஅதி யௌமல் கியாமா பிஸலாத்தின் வஸியாமின் வஸதகா, தொழுது தொழுது சுன்னத்தான நஃபிலான தொழுகையெல்லாம் தொழுது நன்மை மலை மாதிரி, ஹஜ்ஜுக்கு மேல ஹஜ்ஜி, உம்ராக்கு மேல உம்ரா, ஃபர்லான நோம்பு சுன்னத்தான நோம்பு நஃபிலா எல்லா நோம்பும் பிடிச்சிக்கிறார், திக்ர் செஞ்சுக்கிறார், அதிகமா சதக்கா தான தர்மங்கள் செஞ்சுக்கிறார், பள்ளி கட்டி கொடுத்திருக்கிறார், மத்ரஸாக்கு உதவி செஞ்சுக்கிறார். சுப்ஹானல்லாஹ், எல்லாம் மலை மாதிரி நன்மை. ஆ நாளைய கியாமத்துடைய நாளையில கவுண்டிங் இல்லை. நாளைக்கு கவுண்டிங் எத்தனை ஹஜ்ஜி செஞ்சார் இவரு, ஒரு எத்தனை உம்ரா முடிச்சிக்கிறாரு, ஒரு எத்தனை லட்சம் ரூபாய் சதக்கா கொடுத்திருக்கிறாரு, இது பார்க்கப்பட மாட்டேன். நாளைக்கு வசன் நிறுவதான், நாளைக்கு நிறுவு நிறுத்து பார்க்கப்படும். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ. கியாமத்துடைய நாளையில நாம் நீதமான தராசுகளை நிலுவோம்.
فمن ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار
யாருடைய நன்மையுடைய தட்டு பாரமாக இருக்குமோ அவர் பொருந்திக் கொள்ளப்பட்ட அந்த சுவர்க்கத்துடைய வாழ்க்கையின் பக்கம் செல்வார். யாருடைய நன்மையுடைய தட்டு பாரம் குறைஞ்சிருமோ அவர் போற இடம் ஹாவியா. வம அதராக்க மாஹியா. ஹாவியாண்ட என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுதான் நாருன் ஹாமியா, கொழுந்து விட்டு எறிகிற நரகம். மீசான்லயே தெரியும் இவர் போற இடம் எங்கே. நன்மையிலே தட்டு பாரம் குறைஞ்சிட்டா போற இடம் நரகம். அங்க நிறுவதான். எல்லாரும் தொழுதோம், இமாம் ஷாபை பின்துயர்ந்து சரியா கையாமல இருந்தோம். அப்ப ருக்கோ, யாத்திதால், சுஜூத், அல் ஜுலூஸ் பைனஸ் எல்லாம் சரியா தான் செஞ்சோம். இமாம் சலாம் கொடுத்தோன்னா சலாம் கொடுத்தோம். நன்மையெல்லாம் ஒரே மாதிரியா? சிலருக்கு நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு ஐம்பது, நூற்றுக்கு இருபது, நூற்றுக்கு பத்து, நூற்றுக்கு ஒன்று. சிலருடைய தொழுகை ஜீரோ. நாளைக்கு முகத்தில் பழைய துணியை சுருட்டி வீசுற மாதிரி வீசப்படும். இது இஹ்லாஸை வச்சு, இஹ்திசாபை வச்சு, இல்மை வச்சு, ஹுஷு ஹுதுவை வச்சு தான் இதுக்கு பாரம் கொடுக்கப்படும். வெளிரங்க செயலை மாத்திரம் மட்டும் வச்சல, வெளிரங்க அசைவை வச்சு மாத்திரம் இதுக்கு கூலி இல்லை. இவைகளெல்லாம் சரியா இருக்கும். ஒருவர் வந்தார் தோலை, சும்மா கடையில என்ன நின்று கொண்டே ஈக்கணும், இதில் போனால் கொஞ்சம் உட்காந்துட்டு வந்துடலாம். சிலர் பசாலைக்கு சொல்ல வார, ஏ ஊர்ல எல்லாம் போனால் காண கஷ்டம், கடையிலேருந்தா வந்துடுவா டைம், அந்த கொஞ்ச நேரத்துக்கு ஒரு லீவ் ஒன்று கிடைக்கிறேன். அவர் வந்து என்ன ரெஸ்ட் எடுக்க இல்லையா? எல்லாம் மன்னிக்கணும், எல்லாரும் அப்படி இல்லை. அப்ப இஹ்லாஸ் இல்லாம செய்யற அமல் ஒரு பதர், வேலை இல்லை. ஒரு அட்ரஸ் இல்லாம அனுப்புற லெட்டரமாய் தான் இஹ்லாஸ் இல்லாம செய்யற அமல். அல்லாவுக்காக வேண்டி, அல்ல நான் உனக்காகத்தான் தொழுதேன், உனக்காகத்தான் நோன்பு பிடிச்சேன், உனக்காகத்தான் செஞ்சேன், யாரும் புகழ தேவையில்லை, யாரும் பாராட்ட தேவையில்லை, யாருக்காகவும் இல்லையா அல்லாஹ், லிவஜ்ஹி இல்ல அல்லாவுக்கா. அதுல வேற யார இணைச்சிட்டா அவ்வளவு. அட்ரஸ் இல்லாம அனுப்புன லெட்டர் மாதிரி இப்ப இது சேர வேண்டிய இடத்துக்கு சேராது. திரும்பி ஒன்று அந்த அட்ரஸை போட்டிருந்தா சரி, எழுதினவருக்கு சரி வந்து சேரும், அதுவும் இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிருவான், எங்க போறோம். இதுகளை வச்சு தான் பாரு. இவ கயாமத்துடைய நாள் ஒரு மலை மாதிரி நன்மையை கொண்டு நிற்கிறாரு. ஒருவர் வாரார், யாரோ சதமணி அது எனக்கு ஏசுனா யாரெல்லாம், உமாவளி தேசினா, வாப்பாளி தேசினா, சும்மா ஏசுனா, தாருக்கு மாற ஏசுனா ஐயா.
இங்க ஏசினா ஏசிட்டா சரி, இங்க அடிச்சா அதே இடத்துல அதே பவர்ல அடிச்சா சரி, கிசாஸ். பவர் கூடிடக்கூடாது, கூடுனா அங்க நாங்க மாட்டிடுவோம். அசின்னு பிசின், பல்லுக்கு பல், ஜுருஹ கிசாஸ். ஆனா ஒருத்தன் முன்னம் பல்ல உடைக்கிறான், அந்த உடைக்கத்துல சைட் பல்லுக்கு வலி வராம அடிச்சா அப்படிதான் அடிக்கும், அதான் கிசாஸ். வலி வந்தா நாளைக்கு மாட்டோம். அதான் குர்ஆன் சொல்லுது, கிசாஸ் எடுக்க போனீங்கன்னா சம்டைம் நீங்க மாட்டிடுவீங்க, அதனால மன்னிச்சிருங்க, அது உங்களுக்கு சாலிச்சிருங்க. இங்க காணி எடுத்தா கொடுத்துடலாம், சல்லி எடுத்தீங்கன்னா கொடுத்துடலாம், மானத்தை மானபங்கப்படுத்திருந்தா இங்க கையை காலை போட்டு சரி மன்னிச்சிருங்க வாப்பா தெரியாம பேசிட்டேன், அதுக்கு பின்னால் அவரை பத்தி நல்லதா பேசி அவரை காது கேட்க ஏதாவது அவர் மனம் மாறி மன்னிச்சுட்டா மன்னிப்பு கிடைச்சிரும். அங்க அங்க யாரெல்லாம் ஏசுனான்னு சொன்ன ஏசுன ஏச்சு நெருக்கப்படும், அதே அளவுக்கு என்ன நல்ல மளிக்குன்னு பார்க்கப்படும், அதை தூக்கி அவரை கொடுத்து போங்கன்னு அனுப்பிடுவோம். சில வேளை ஏசுன ஏச்சி வாழ்க்கையில செஞ்ச திக்ருடைய பாரம் அந்த அளவுக்கு தான் அவ்வளோ போயிடும். உதாரணத்துக்கு இன்னொருத்தன் யாரோ யாரெல்லாம் எனக்கு அடிச்சான், லரபணி ஹாத எனக்கு அடிச்சான் யாரெல்லாம் மெய்யா அடிய தாங்க நெருக்கப்படும், அதுல பாரத்துக்கு விட என்ன நல்ல மளிக்குன்னு பார்க்கப்படும். சில பேர் தொழுக தொழுக போயிடும். அப்படி யாழ்லா அக்கல மாளிகாதா என் பணத்தை அநியாயமா திண்டா யாழ்லா மெய்யா பொய் சொல்லி ஏமாத்தி கலப்பணம் செஞ்சு மோசடி செஞ்சு வியாபாரம் செஞ்சு எல்லாரும் அங்க மாட்டுவாங்க. இங்க வியாபாரம் சக்சஸ், இங்க சல்லி கைக்கு வந்துடும், பழைய வீடு புதிய வீடா மாறிடும், ஒரு வாகனம் ரெண்டு வாகனம் மாறும், பழசு புதுசாகும். இங்க வாழ்க்கையில அதுக்கு பின்னால் மௌத்துக்கு வர அந்த கஷ்டப்பட நாங்க வாழ்க்கையில கண்டிக்கவே மாட்டோம். டேய் சிலர் சொல்றது கேட்கிறேன் நானே, மை தட்டி அனுப்பிடு சொல்றாங்களே இல்லையா? இங்க தட்டி அனுப்பிடுவீங்க, நாளைக்கு அவர் சரியா வந்து மீசான்ல நிப்பாருங்க, தட்டி வந்து நிப்பாருங்க. இங்க கேட்க மாட்டார், இங்க வர மாட்டார், அவர் பேத்துருவார். இதை மாத்த அனந்தர சொத்துல அனந்தர சொத்துல வாப்பாவோட இருந்தாரு மூத்த நானா, வாப்பா மௌத்தோ, நானா அப்படி வச்சுக்கொண்டே இருக்கிறார். தம்பிக்கு தங்கச்சிக்கெல்லாம் சும்மா கவனிச்சு கொள்ற இடையில. ஆ அவங்கள அந்த நேரம் சின்னது, ஆ அவங்களுப்பா நானா தானே கவனிச்சாரு, சும்மா இருக்கிறான். இப்ப நானான பிள்ளையெல்லாம் அனுபவிக்குது, தங்கச்சிர பிள்ளை கொண்டும் இல்லை, தம்பிர பிள்ளை கொண்டும் இல்லை. இங்க வாயை திறக்க மாட்டாங்க. கேட்டா இந்த ஆயிரம் ரூபா வாரம் ஆயிரம் ரூபா இல்லாம போயிரும் மாசத்துக்கு. இங்க வாரம் அஞ்சு பத்து ரூபா இல்லாம போயிரும், வாயை பொத்திட்டு இருப்பாங்க. இந்த வாய் திறக்கிற நாள் உண்டிக்காங்க. அங்க கிளீனாவது யாழ்லா இவர் நானா என் வாப்பாட சொத்தை இவர் தனியே எடுத்தார், யாழ் எங்களுக்கு வர வேண்டியது தரல. தங்கச்சி வருவா, தாத்தா வருவா, சண்டை உமாவும் வருவா. உமா நேரத்தோட மௌத்தாய் உப்பாக எடுத்து இந்த வாப்பாவும் வருவார். இது லேஸ் இல்லை.
இது லேசில் இந்த அனந்தர சொத்து ரொம்ப கவனமாயிக்கும். நம்மளுக்கு வர வேண்டிய வராவிட்டா நாம மன்னிச்சிடலாம், மத்தவன்ட்டே நம்ம எடுத்துட்டா. குர்ஆன் தொலை சொல்லிட்டுது, எப்படி தொழணும்னு சொல்லல. குர்ஆன் நோம்பு பிடிக்க சொல்லிட்டு எப்படி பிடிக்கும்னு சொல்லல. குர்ஆன் ஹஜ் செய்ய சொல்லிட்டுது, எப்படி செய்யணும்னு சொல்லல. அது முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, நான் எவ்வாறு தொழுறதை நீங்க பாக்குறீங்களோ அவ்வாறு தொழுங்க. ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து ஹஜ்ஜுடைய விடயங்களை நீங்க படிச்சுக்கோங்க, எடுத்துக்கோங்க. முஹம்மது ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்க. குர்ஆன் அனந்தர சொத்தை பத்தி பேசுது, அணு அணுவா பேசுது. இவர் மௌத்தான இவர் இருந்தா இவருக்கு எவ்வளவோ, இவர் மௌத்தா இவங்க இவங்க இருந்தா இவருக்கு எவ்வளவோ, இவக்கு எவ்வளவோ, ரெண்டு பேர் இருந்தா எவ்வளவோ, இத்தனை பேர் இருந்தா எவ்வளவோ, ஆம்பளை பிள்ளை இருந்தா எப்படி, ஆம்பளை பிள்ளை உண்டு இல்லாட்டி அதுக்கு பிறகு யாருக்கு போகும்? தெளிவா பேசி. ஒருவர் மௌத்தாகிறார், மரணிக்க சொல்ல அவருட சல்லியில வாங்கின அவருக்கெண்ட பெனடோல் இருக்கு, டேப்லெட் உதாரணத்துக்கு. இப்ப ஜனாசாவோட ஜனாசா இருக்குது, ஒரு வீட்டு ஜனாசாக்கு வந்த ஒருத்தருக்கு தலைவலி, அவர் தலைவலிங்கிறாரு. யாருக்கும் ரைட் இல்லை இந்த பெனடோல் எடுத்துக்கொண்டு அவருக்கு கொடுக்கிறது. அது அனந்தர சொத்துற பெனடோல். இதை கொடுக்கிறேன்டா எல்லார்ட்டையும் கேட்கணும், எல்லார்ட்டையும் கேட்கணும். ஆ இது மூத்த நானா எடுத்து கொடுத்துற இல்லாது. வாப்பாக்கு வர வேண்டிய சல்லி இருக்குது, அது நானாடையும் கூட்டாளி, வாப்பாட கூட்டாளி, அவர் எடுத்தெடுத்து சார் இல்லை இல்லை நீங்க விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. இவருக்கு சொல்ல இந்த ரைட்டும் இல்லை. இவர் சொந்த இவருக்கு மாத்திரம் வர வேண்டிய சல்லி இல்லை, அது அது அனந்தர சொத்துடைய சல்லி. மிச்சம் மௌத்தானோனே எல்லாரும் ஜனாசா கடன் இருக்கா கொடுத்துடணும் இல்லையா? ஜனாசாட அது தனியா பேசணும் கடனை பத்தி. ஆஹ் எல்லாரும் அதை பத்தி ஃபிக்கர் பண்றேன். பேத்து அதுலயும் அலௌன்ஸ் பண்ணுவாங்க, ஜனாசா தர வேண்டியிருந்த யாராவது கேளுங்க, மகன் இருக்கிறார். எப்பயாவது யோசிச்சோமா நாங்க ஜனாசாக்கு கொடுக்க இருக்குதா? சில பேர் நினைக்கிற இவரோட நான் டீல் பண்ணேன், இவர் மண்டையை போட்டார் முடிஞ்சு, இப்ப யாரும் கேட்டு வர மாட்டான், தலைவலி இல்லை. ஆ சகோதரர்களே பெரியார்களே, இது இப்ப அது ஜனாசாக்கு சொந்தமான சல்லி இல்லை உங்கள்கிட்ட இருக்குது, அனந்தர சொத்துடைய சல்லி உங்கள்கிட்ட இருக்கு. அவர் மௌத்தாகும் பொழுதோ அவர் மனைவியிட வயிற்றுல புள்ளை இருந்தா அந்த புள்ளைக்கும் அந்த சொத்துல பங்கு இருக்குது, அதுவும் அவரோட புள்ளை.
அது அவரோட புள்ள, அதுக்கும் உங்களோட சல்லியில பங்கு இருக்குது. நீங்க இப்ப ஜனாசாட சல்லியில வச்சுக்க நிக்கிறீங்க, அனந்தர சொத்துற சல்லியை வச்சு கொண்டிருக்கிறீங்க. நாளைக்கு அவ்வளவு பேர் வந்து வருவாங்க, யாழ இவர் வாப்பா கொடுக்கணும், இது எங்களுக்கெல்லாம் வந்து சேர வேண்டியது, இவர் தரையில்லை, மீசால வந்து பிடிப்பாங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுருக்கமா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னா, யா ரப் அக்கல மாலி ஹாதா, யா அல்லாஹ் இந்த பணத்தை அநியாயமா திண்டான் யா அல்லாஹ். நெருக்கப்படும். சில ஹாஜியார் செஞ்ச ஹஜ்ஜு போயிரும், உம்ரா போயிரும், செஞ்ச சதக்கா எல்லாம் போயிரும், எல்லாம் கொடுத்து கொடுத்து எல்லாம் ஃபிளட் ஆயிரும். கொடுக்கறதுக்கு நன்மை இல்லை. ஆனா முறையிடக்கூடியவங்க வந்து கொண்டே இருங்க. அவர் போட்ட கூத்து கூட முன்சப் தவறையில மாஷா அல்லாஹ், வருஷத்துல ரெண்டு மூணு உம்ரா தவறையில மாஷா அல்லாஹ், ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஹஜ்ஜும் தவறையில அல்ஹம்துலில்லாஹ். ஆனா ஒரு மக்களோட ஒழுங்கா நடக்கல. ஹுகூக்குல் இபாத்ல இவர் விளையாடினாரு. இவர பண பவரை, இவர் அந்த பவரை, இந்த பவரை, அந்த செல்வாக்க, இந்த செல்வாக்க வச்சு மக்களோட விளையாடினார். இவரு வந்து கொண்டே இருக்கிறாங்க, கொடுக்கறதுக்கு நன்மை இல்லை. இப்ப எதை கொடுக்கிறது? அடிச்சாரா அடிய நெருக்கப்படும். உலகத்துல அடிபட்டவர் அவர் இங்கே பாவம் செஞ்சிப்பாரு, அதே அளவுக்கு அவர்கிட்ட என்ன பார பாவம் இருக்குன்னு பார்த்து அந்த பாவத்தை எடுத்து இவருக்கு கொடுக்கணும். இப்படி வந்து கொண்டே இருக்கிறாங்க. பாவத்தை எடுத்து கொடுத்து கொடுத்தோ பாவத்தை எடுத்துட்டு சொர்க்கம் போகலாது. சொன்னாங்க சலதான், சும்மா துரிஹ ஃபின்னார், முகங்குப்புற எழுத்து நரகத்துல வீசப்படும். இவர் தான் பங்களோட்டாரு. கொஞ்சம் யோசிப்போம் சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே. இதே வினாடி எங்களுக்கு மௌத்து வந்தா தௌபா இல்லாம எங்களோட வீட்டு வாசலுக்கு முன்னால சந்துக்க கொண்டு சுந்துக்க கொண்டு வைப்பாங்க தூக்கிட்டு போறதுக்கு. இதுல ஏத்தப்படுற நேரம் நாம செஞ்ச அமலெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கண்டு இருக்குதா, இல்ல மற்றவனுக்கு பங்கிட்டு கொடுக்கக்கூடிய நிலைமையிலேயே எங்களோட வாழ்க்கை கழியுது. உள்ளத்தோட பேசினா உள்ளம் சொல்லும், உள்ளத்தோட பேசினா எங்களோட உள்ளம் எங்கிட்ட உண்மையை சொல்லும். ஓஹோ, இது அவனுக்கு கொடுக்கணும், அவன் வருவான், இவன் வருவான், அவள் வருவா, தங்கச்சி வருவா, தாத்தா வருவா, பக்கத்து கடைக்காரன் வருவான், இவன்கிட்ட சல்லி எடுத்தேன் நான் திரும்ப கொடுக்கல. ஆ அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே. அல்லாஹுடைய நல்ல ஆகப்பெரிய நஷ்டம். கஷ்டப்பட்டு அமல் செஞ்சு ஆகிரத்துல ஒன்றும் இல்லை. இதுக்குரிய தௌபா அவசரமா செய்யணும்.
இதுக்குரிய தௌபாவை செய்யணும். நன்மையெல்லாம் சரியா கிடைக்கணும். அங்க அடியார்களோட நல்லா நடக்கணும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாகிறது கடைசி வாரம் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அந்த வஃபாத்தார் சில தினங்கள், மூணு இல்லாட்டி நாலு தினங்களுக்கு முன்னாலே சரியான தலைவலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. பட்டி ஒன்றை இறுக்கி தலையில கட்டி கொண்டு வந்தாங்க. மிம்பர்ல ஏறினாங்க. ஓ ஹமீத் அல்லாஹ் வாஸ்னா அலை, அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க, அல்லாஹ்வை துதிச்சாங்க. முன்னுக்கு பல விடையும் பேசினாங்க. அது பிறகு சொன்னாங்க, இதோ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு முன்னால் இருக்கிறேன். நான் உங்களுக்கு யாருக்காவது ஏசி இருந்தா, அடிச்சிருந்தா, மானபங்கப்படுத்தியிருந்தா இதோ பழி தீர்த்துக்கோங்க, இதோ எனக்கு வந்து அடிங்க, எனக்கு ஏசுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு சகோதரர்களே? குர்ஆன் என்ன சொல்லுது? லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகதம மின் தம்பிக வ மா தஅக்கர். நபியே நாயகமே, உங்களோட முன் பின் பாவம் எல்லாத்தையும் நாங்கள் மன்னிச்சிட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லிவாஉல் ஹம்து யௌமல் கியாமத்தி ஃபீ யதி. நாளைக்கு மறுமையில லிவாஉல் ஹம்துன்ற கொடி ஏண்ட கரத்துல இருக்கும். மிஃப்தாஹுல் ஜன்னத் ஃபீ யதி, சுவர்க்கத்துடைய திறவுகோல் ஏண்ட கையில் என்று சொன்னேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்பே பழி தீர்த்துருங்க. நான் சந்திக்க இருக்கிற அந்த நாள், நாம் ஒவ்வொருவரும் சந்திக்க இருக்கிற அந்த மறுமையுடைய நாள்ல எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை. அங்க அங்க ஏசேலா, அங்க அடிக்கேலா, அங்க காணிய கொடுக்கலா. நான் உங்களுக்கு யாருக்காவது தர வேண்டி இருந்தா இந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளுங்க, நான் தர வேண்டியதில்லை, அவர் உங்களுக்கு தருவாரு. ஏற்பாடு செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காக கடன் பெற்றதோட மற்றவங்களுக்காக கடன் பெற்றதுதான் கூட. சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் எவ்வளவு கடன் எடுத்திருக்கிறோம், ஏற்பாடு செஞ்சிட்டோமா? ஹதீஸ் என்ன சொல்ல, இன்ன ஆதம துனூபி இந்தல்லாஹ், அல்லாஹ் இடத்துல பெரும்பாவங்களுக்கு பின்னால் ஆக பெரிய பாவம், பெரும்பாவங்களுக்கு பின்னால பெரிய பாவம். பெரும்பாவம் தெரியும், களவெடுக்கிறது, கொலை செய்யறது, கொள்ளை அடிக்கிறது, விபச்சாரம் செய்யறது, இதுக்கு பின்னால பெரும் பாவம். யமூத்த ரஜுலு அலைஹி தைன் லா யதவு லஹுல் கதா. ஒருவர் மௌத்தாகிறார் எந்த நிலைமையில, கடனாளியான நிலைமையில மௌத்தாகிறாரே, அந்த கடனுக்கு எந்த ஏற்பாட்டையும் செய்யாம, அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படாத நிலைமையில யாருக்கு மௌத்து வருமோ, சொன்னாங்க சார், பெரும்பாவங்களுக்கு பின்னால் ஒரு பெரும் பாவத்தை செஞ்ச குற்றவாளியாக அல்லாஹ்வை சந்திக்கிறார். அல்லாஹ் மன்னிக்கணும் சகோதரர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாரானாங்க. நானும் நீங்களும் ரெடியா? இந்த தௌபா செஞ்சிட்டோமா? இந்த தௌபா செஞ்சிட்டோமா?
அதனால சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்ல எல்லா சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான், நல்ல காலங்களை தந்திருக்கிறான். அதனால அடியார்களிடத்தை பற்றி கேட்போம். வாப்பா கூட வாப்பா இல்லை, எனக்கு தெரியும், இவ்வளோ கொடுங்க, பிள்ளையோட கையில் கொண்டு கொடுத்து இதை உங்களோட அனந்தர சொத்து இந்தாங்க எடுத்து நீங்கள் பங்கிட்டுருங்க, சரியா கொடுத்துருங்க. காணி பூமி எடுத்து வச்சிக்கிறோமா கொடுத்துருங்க. அப்போ நாங்கள் அங்கே நிம்மதியாக போய்த்து சேரலாம். ஆகிறத்துல எங்கட எங்கட அமலை எடுத்துக்கிட்டு சரியா போய்த்து சேரலாம். எங்கட அமல் செஞ்ச அமலால் நாங்கள் விமோசனம் அடையலாம், ஈடேற்றம் அடையலாம். அதனால சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் இறக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை தந்திக்கிறான், வீணாக்கிறான். காலம் வேகமாக பெய்த்து கொண்டே.